Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோவையில் அமரன் படத்தை குடும்பத்துடன் பார்த்து ரசித்த இந்திய ராணுவ முப்படை அதிகாரிகள். கோவையில் அமரன் திரைப்படத்தை இலவசமாக பார்க்க ராணுவ முப்படை அதிகாரிகள் மற்றும் அவரது குடும்பத்தினர் எழுநூறு பேருக்கு பிராட்வேஸ் திரையரங்கில் சிறப்பு அனுமதி வழங்கப்பட்டது. மறைந்த ராணுவ அதிகாரி மேஜர் முகுந்த் வரதராஜனின் வாழ்க்கை வரலாற்றை தழுவி ராணுவ வீரர்களை கௌரவிக்கும் விதமாக சிவகார்த்திகேயன், சாய் பல்லவி நடிப்பில் அமரன் திரைப்படம் தீபாவளியன்று வெளியாகியது. நாடு முழுவதும் பெரும் வரவேற்பை பெற்ற இத்திரைப்படம் வசூலை குவித்து வருகிறது. இந்நிலையில் கோவையில் சூலூர் ரேஸ்கோர்ஸ், கோவை புதூர் போன்ற பகுதிகளில் கணிசமாக முன்னாள் இன்னாள் ராணுவ வீரர்கள் அவர்களது குடும்பத்தினர்களுடன் வசித்து வருகின்றனர். அவர்களை கௌரவிக்கும் வகையில் கோவை விமான நிலையம் அருகில் உள்ள பிராட்வே சினிமாஸில் எழுநூறு பேருக்கு அமரன் திரைப்படம் பார்க்க இலவச காட்சிக்கு பிராட்வே சினிமா நிர்வாகத்தினர் அனுமதி அளித்தனர். இதில் இந்திய ராணுவத்தைச் சேர்ந்த நூற்று பத்து காலாட்படை பட்டாலியன், இந்திய பீரங்கிப்படை முப்பத்து ஐந்து கிளப் படைப்பிரிவு, இந்திய கடற்படை ஐ என் எஸ் அக்ரானி, இந்திய விமானப்படை நாற்பத்தி மூன்று ஏர்விங் மற்றும் இந்திய விமானப்படை நிர்வாகக் கல்லூரி என ராணுவத்தின் முப்படையைச் சேர்ந்த அதிகாரிகளின் குடும்பத்தினர் சுமார் எழுநூறு பேர் அமரன் படத்தை பார்த்து ரசித்தனர். பிராட்வே சினிமாஸின் எபிக் மற்றும் ஐமேக்ஸ் என இரண்டு ஸ்கிரீன்களில் திரையிடப்பட்டது. இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் இந்திய ராணுவத்தில் பணியாற்றி வரும் நிலையில் திரைப்படத்தை எளிதில் புரிந்து கொள்ளும் வகையில் ஆங்கில சப்டைட்டிலுடன் திரையிடப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்திய ராணுவத்தின் வீரம் மற்றும் தேசத்திற்கான அர்ப்பணிப்பை கௌரவிக்கும் வகையில் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்ததாக பிராட்வே நிர்வாகத்தினர் தெரிவித்தனர்.
அஹ் வணக்கம். இன்னைக்கு Broadway Cinemas November twenty third Saturday அமரன் படத்தை ஐமேக்ஸ்லேயும் எபிக்லேயும் இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸுக்கு எல்லா யூனிட்ஸும் infantry, air force, navy, artillery அவங்களோட ப்ரெசன்ட் சர்விங் ஆஃபீஸர்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இன்வைட் பண்ணியிருந்தோம். நைன் ஓ கிளாக் ஷோக்கு எல்லாரும் சேர்ந்து அரௌண்ட் செவன் ஹண்ட்ரட் பீப்புள் வந்திருக்கிறாங்க படம் பார்க்குறதுக்கு. மூவியை சப்டைட்டிலோட பார்த்து போட்டு அவங்க எல்லாருக்கும் அஹ், இன்னைக்கு ப்ரெசென்ட் பண்ணுறோம். அஃப்கோர்ஸ் அமரன் மூவி வந்து ஒரு ட்ரிபியூட் டு the armed ஃபோர்ஸஸாக தான் எடுக்கப்பட்டிருக்கு. அது ஒரு ட்ராஜிக் ஸ்டோரி, ஒரு மார்ட்டிடமுக்குரிய ஸ்டோரியாக இருந்தாலும் it does ஒரு ஒரு sense of pride and glory. இந்த சர்வீஸில் பண்ணுறதுக்கு, எதுக்காக நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு உயிரை விடுறாங்கங்கிறது அமரன் அவ்வளோ அழகாக காமிச்சிருக்கு. அப்போது அவங்க வந்து அந்த ஒரு ப்ரைடும் க்ளோரியும் அப்புறம் அந்த வர ட்ராஜிக்கும் அவங்க ஃபேமிலிஸும் கிட்ஸும் பார்த்து தெரி பா பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்புன்னு நாங்கள் கருதி அஹ், எல்லாத்தையும் இன்வைட் பண்ணியிருக்கிறோம். சார், படம் எங்களுக்கு முன்னாடியே போய் பேசிடுச்சு. நாங்கள் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் போய் அங்கே கமாண்டிங் ஆஃபீஸர் அப்ரோச் பண்ணி இந்த மாதிரி அமரன் படத்தை நாங்கள் உங்களை உங்களுக்கு காமிக்கணும்னு விரும்புகிறோம்னு சொன்னதுக்கு, எங்களுக்கு அமரன் படம் நல்லாவே தெரியும், இது இப்ப எங்களை கூப்பிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ டைமிங் அந்த லொஜிஸ்டிக் விஷயம் பார்க்கறதுக்கு தான் டைம் ஆச்சே தவிர எல்லாரும் அமரன் படம் பார்க்கணும்னு ஆல்ரெடி அந்த விருப்பம் நிறைய இருந்தது.
இன்னைக்கு நைன் ஓ கிளாக் ஷோக்கு அஞ்சு படைகளும் இங்கே வந்திருக்கிறாங்க. So it is our way of contributing to the community. This movie வந்து நிறைய ஒரு ஃபேமிலி சைடும் காட்டியிருக்கிறாங்க, ஒரு personal way of handling a crisis அதுவும் காட்டியிருக்கிறாங்க. So it is definitely a contribution back to the armed forces, and we wanted to do something for them, and uh, this is uh, how we wanted to uh, present it. Thank you.